வணக்கம் என் அன்பு சொந்தங்களே. பொதுவா ஆண்களை பெண்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். இதுதான் உண்மை. ஆனால் ஒரு சில ஆண்களை அல்லது கணவனை பெண்கள் வெறுக்க சில முக்கிய காரணங்கள் இருக்கிறது. அப்படி பெண்கள் சில ஆண்களை வெறுப்பதற்கு காரணம் என்னென்ன என்பதை இந்த பதிவில் சொல்கிறேன். ஒரு விஷயம் அல்லது ஒரு நபரை பிடிக்கவில்லைன்னு சொன்னாலும் சும்மா தொந்தரவு செய்தால் அப்படிப்பட்ட ஆண்கள் அல்லது கணவன் மீது வெறுப்பு வரும். அடுத்து இன்றைய நிலையில் பொதுவா ஆண்கள் நிறைய பெண்களை தெரிந்து வைத்திருப்பார்கள். ஆனால் கேட்டால் தோழின்னு சொல்றது, ஆனால் பழகுவது பார்த்தால் அப்படி தெரியாது. இப்படி நடிக்கும் நபர்களை பெண்கள் விரும்ப மாட்டார்கள். அந்த நபர் மீது பெண்களுக்கு செம வெறுப்பு ஏற்படும். அடுத்து ஒரு ஆண் பெண்ணுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல் அதை புரிந்து கொள்ளாமல் நடக்கும் பொழுது வெறுப்பு ஏற்படும். அடுத்து சொன்ன சத்தியத்தை உடைக்கும் போது அல்லது சொன்ன வார்த்தைக்கு மதிப்பளிக்காம செயல்படும் போது பெண்களுக்கு வெறுப்பு ஏற்படும். அடுத்து ஒரு விஷயத்தை பொய் சொல்றாங்கன்னு தெரிஞ்சுதான் அத பத்தி பெண்கள் கேட்பாங்க. ஆனால் அப்பவும் இன்னொரு பொய் சொல்லி சமாளிக்கும் ஆண்களை அல்லது கணவனை பெண்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. அடுத்து ரொம்ப முக்கியமானது, அதாவது தனக்கான சரியான மரியாதை ஒரு ஆணிடமிருந்து வராத போது பெண்கள் அவர்களை வெறுப்பார்கள். அடுத்து நம்ம மற்றவங்களிடம் கேலி பண்ணி பேசுறது. பேசிய பின் கேட்டா சும்மா ஜாலிக்கு தானே, இதெல்லாம் எதுக்கு சீரியஸா எடுத்துக்கிறேன்னு சொல்லும் போது பெண்கள் செம கடுப்பு ஆவார்கள். அடுத்து தனக்கு முக்கியத்துவம் தராமல் வேறு யாருக்காவது அதிக முக்கியத்துவம் தரும்போது அந்த நபரை பெண்கள் வெறுப்பார்கள். அடுத்து ஓவர் டாமினேட் பண்ணும்போது பொண்ணுங்கன்னா எப்படி இருக்கணும்னு தெரியுமான்னு பேசுபவர்களை பார்த்தாலே பெண்கள் வெறுப்பார்கள். அடுத்து வாழ்க்கையில எந்த கோலும் இல்லாமல் இருப்பவர்களை பெண்கள் விரும்ப மாட்டார்கள். அடுத்து வாயாலேயே வடை சுடுபவர்கள், தன்னை பற்றியே பெருமையா பேசுபவர்கள், இது போன்ற ஆண்களை பெண்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. அடுத்து நான் ஒரு ஆண், அதனால எந்த தப்பு வேணும்னாலும் பண்ணுவேனுங்கிற மனநிலையில் இருக்கும் ஆண்களை பார்த்தால் பெண்களுக்கு எரிச்சல் வரும். நீங்கள் ஒரு பெண்ணை விரும்பினாலோ அல்லது மனைவியிடமோ அல்லது உங்கள் விருப்பமானவர்களிடமோ இப்படி நடந்து கொள்ளாதீர்கள். அப்பொழுதுதான் உங்கள் உறவு மேலும் நெருக்கமாகும். இல்லையென்றால் உங்கள் விருப்பமான பெண் வேறொருவரை நாடி செல்ல யோசிப்பார்கள்.